சம்பத் சார், இப்போ உங்ககிட்ட நான் என்னன்னா, இப்போ இளைஞர்களுக்கு நம்ம சொல்லணும் அப்படின்னும் போது அண்ணாவை பற்றி வந்து செய்திகளை தெரிவிக்கணும், அதை கொண்டு போய் சேர்க்கணும். ஒரு புத்தகங்கள் அப்படிங்கிற இளைஞர்கள் வந்து படிக்க வேண்டிய அப்படின்ற நீங்க கருதுகின்ற புத்தகங்கள் சிலவற்றை நீங்க பட்டியலிடுங்களேன்.
அறிஞர் அண்ணா அவர்கள் எழுதிய ஆரியமாயை,
ம்
அறிஞர் அண்ணா அவர்கள் எழுதிய பேசிய தீ பரவட்டும்,
ம்
அறிஞர் அண்ணா அவர்கள் தம்பிகளுக்கு எழுதிய முடங்கல்கள் இருபத்தொன்று தொகுதி வந்திருக்கிறது. இந்த முடங்கல்களை படித்தாலே the scope of the ஐடியாம்பாங்க ஆங்கிலத்தில்.
ஆ
அண்ணா யார், அன்றைய தமிழகத்தின் நிலைமை என்ன, இன்றைக்கு நாம் எந்த இக்கட்டில் இருக்கிறோம் என்பதையெல்லாம் அண்ணா அதிலே அழகாக படம் பிடித்து காட்டுகிறார்.
ம்
ஒரு ஒரு பண்பு சார்ந்த அரசியலை தமிழ்நாட்டில் பந்தி வைத்த அண்ணா, ஒரு பகை உணர்வு அரசியலை இந்த நாட்டில் வெறுத்த அண்ணா, சொல்லின் செல்வர் ஈ வி கே சம்பத் கருத்து வேறுபாடு கொண்டு திமுகவை விட்டு விலகி வெளியே நின்ற காலகட்டத்தில் என்னுடைய காதில் புண் வந்திருக்கிறது, நான் கடுக்கனை கழற்றி வைத்திருக்கிறேன், புண் தீர்ந்ததற்கு பிறகு மீண்டும் கடுக்கனை எடுத்து மாட்டிக்கொள்வேன் என்பது மாதிரி சொல்லி சம்பத்தை மீண்டும் இணைத்துக் கொள்வேன் என்கிற அளவிற்கு அண்ணா இந்த நாட்டில் இறங்கி வந்தார்.
ம்
இனி இனி ஒரு அதிசயம் அண்ணா என்ன நிகழ்த்தினார் என்றால், கலையும் இலக்கியமும் மக்களுக்காக என்றான் ருஷ்ய கவிஞன் மாயகோஸ்கி. அதை மக்களிடத்தில் அண்ணா கொண்டு சென்றார். நான் அண்ணன் ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த நிகழ்ச்சியின் மூலம் வைக்கிற வேண்டுகோள், சென்னை பல்கலைக்கழகத்தில் அண்ணாவுக்கு ஒரு சேர், அண்ணா அண்ணாவுக்கு ஒரு நாற்காலி போடப்பட்டு ஆண்டுதோறும் அண்ணாவுக்கு விழா எடுக்கிறார்கள் சென்னை பல்கலைக்கழகத்தில். தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பல்கலைக்கழகங்களிலும் அண்ணா இருக்கை உடனடியாக அமைக்கப்பட வேண்டும். பூத்து வருகிற புதிய தலைமுறைக்கு அண்ணாவை தெரிந்து கொள்வதற்கும் தெளிந்து கொள்வதற்கும் இந்த நாட்டில் சமூகம் சார்ந்து அவர் சிந்தித்து எழுதியவைகளை துணிச்சலாக பாடப்புத்தகத்தில் சேர்த்து மாணவர்களுக்கு கற்பிக்கப்பட வேண்டும்.
ம் ஓ
அதுல அரசியல் கிடையாது. அண்ணா அரசியலுக்காக என்று சொல்ல ஒரு தலைவராக அவரை சிமிழுக்குள் அடைக்க முடியாது.
ம்
அண்ணா மிகப்பெரிய மானுட பற்றாளர். அண்ணா பெரியாரை பற்றி பேசும் பொழுது சொன்னார், பெரியார் ஒரு சகாப்தம், ஒரு காலகட்டம், ஒரு திருப்பம் என்றார். அண்ணா பெரியாருக்கு சொன்னது இன்றைக்கு அண்ணாவுக்கு புரிந்து வருகிறது. அண்ணா ஒரு காலகட்டம், அண்ணா ஒரு சகாப்தம், அண்ணா ஒரு திருப்பம். அந்த திருப்பத்தை திரும்ப திரும்ப நாட்டு மக்களுக்கு சொல்லுவதற்கு ஒரு பிரச்சார யுத்தம், ஒரு பிரபகண்டா வாரை திராவிட முன்னேற்ற கழகம் முன்னெடுக்க வேண்டும் என்பது அண்ணன் ஸ்டாலின் அவர்களுக்கு நான் வைக்கிற கோரிக்கை.
ம் கண்டிப்பாக சார், ரொம்ப அருமையான ஒரு கோரிக்கை தானே. ஏன்னா இது வந்து கழகம் தாண்டி அனைவருக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நீங்கள் அந்த விஷயத்தை சொல்லியிருக்கீங்க. நன்றி சார். தமிழ்தாசன் சார், உங்களுடைய கருத்து, அதாவது இன்றைய